டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
வாக்குறுதிகள்ல 404 வாக்குறுதிகள் வந்து நிறைவேற்றப்பட்டதா கனிமொழி சொல்றாங்க.
இப்போ சட்டமன்றம் தான் நடந்துகிட்டு இருக்குது.
பொய்.
வேணும்னா நாளைக்கு கூட பேசட்டும், விவாதம் வைக்கட்டும். இந்த 525 வாக்குறுதியில் ஏறத்தாழ ஒரு 30 ஒரு 40-50 வாக்குறுதிகளை நிறைவேற்றுவாங்க. 90% வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என்பதை நாங்கள் சட்டமன்றத்தில் விவாதிக்க கூட தயாராக இருக்கிறோம். நாங்கள் எந்தெந்த இந்த 525 கோரிக்கைகளையும் எங்கெல்லாம் புக்லெட்டாக கையில் வைத்திருக்கிறோம். இதில் வேண்டுமானால் ஒரு தனி விவாதம் வைத்துக் கொள்ளட்டும். எந்தெந்த தேர்தல் எந்த அறிக்கையில் இதில் சொல்லியிருப்பது எத்தனை நிறைவேற்றியிருக்கிறார்கள் அவர்கள் சொல்லட்டும்.
வெள்ளை அறிக்கை வெளியிட சொல்லுங்க. வெள்ளை அறிக்கை வெளியிட்டு சொல்லுங்க.
எதாவது நிறைவேற்றவில்லை என்பதை நாங்கள் சொல்லுகின்றோம். மக்களுக்கு உண்மை நிலவரம் தெரியட்டும். பொய்யையே நம்பி அதை பொய் இங்கே பொய்யையே மூலதனமாக்கி மக்களுடைய மறதியையும் மூலதனமாக்கி அரசியல் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிற திமுகவினர் அப்படித்தான் சொல்வார்கள்.
வெள்ளை அறிக்கை வெளியிட்டு சொல்லுங்க. வெள்ளை அறிக்கை,
எது
வெள்ளை அறிக்கை
ஆமா, அது வெள்ளை அறிக்கை விட முடியும்னு சொல்ல முடியுமா? எதை எது தெரிஞ்சிருக்குன்னு இல்லை. தனி வாதத்துக்கு ஒரு நாள் ஒதுக்கட்டும் சட்டமன்றத்திலேயே.
கரெக்ட் தான்.
அது எந்தெந்த தேர்தல் நடத்தவில்லை, அவங்க நடத்துகிற நிறைவேற்றியதை சொல்லட்டும், நாங்கள் நிறைவேற்றாத சொல்லட்டும், நிறைவேற்ற தவறியதையும் சொல்லுகிறோம். மக்களுடைய மறதியை அன்றைக்கு மூலதனமாக கொண்டு அரசியல் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்ற திமுக பொய்யையே மூலதனமாக கொண்டு இன்றைக்கு இந்த அரசியலை இன்றைக்கு மக்களை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே அவர்கள் கொடுத்த 525 வாக்குறுதிகளில் ஏறத்தாழ 40-50 வாக்குறுதிகள் வேண்டுமானால் நிறைவேற்றி இருக்கலாம். ஆனால் ஏறத்தாழ 400க்கு மேற்பட்ட 450 வாக்குறுதிகளுக்கு மேல் அவர்கள் நிறைவேற்றவே இல்லை.
முதற்கட்ட தேர்தல் வாக்குறுதியை திமுக போல காப்பி அடிச்சதா சொல்றாங்க. முதற்கட்ட 5 திமுக காப்பி அடிச்சதாவே
அதெல்லாம் எதுக்கு காப்பி அடிக்கிறதா? அவர்கள் ஏற்கனவே அப்படி பார்த்தா திமுகவுடைய இதுக்கு முந்தைய தேர்தல் அறிக்கையும் அண்ணா திமுகவுடைய திட்டங்களை தான் காப்பி அடிச்சு பண்ணாங்க. இப்போ இந்த பொங்கலுக்கு இலவச சேர்த்து கொடுக்குறாங்க, யார் கொண்டு வந்த திட்டம்? அண்ணா திமுக.
லேப்டாப்பு லேப்டாப்பு லேப்டாப்பு
அது அவங்க தலைவர் கொண்டு வந்த திட்டம். அதெல்லாம் லேப்டாப் கொடுக்குற திட்டம், ஆடு மாடு கொடுக்குற திட்டம், அத்தனை திட்டங்களும் அண்ணா திமுக செயல்படுகிற திட்டம் தானே. அந்த திட்டத்தை தானே அவங்க காப்பி அடித்து திருப்பி அதே மக்கள்கிட்ட சொல்லி ஏமாத்துறாங்க.
இந்த பெண்கள் பயணம் ஆண்கள் பயணம் ஆகிட்டீங்க, 1000 ரூபாய் 2000 ரூபாய் ஆக்கி அதை விமர்சனம் பண்றாங்க.
பெண்களுக்கு அது பெண்களுக்கு இப்போ 1000 நாங்கள் ஏற்கனவே அந்த போன தேர்தல் அறிக்கையில் நாடாளுமன்ற 1500 ரூபாய் நாங்கள் அந்த மாதந்தோறும் ஒவ்வொரு குடும்பத்தாருக்கும் 1500 ரூபாய் குடும்ப நிதி வழங்குவோம் என்று சொல்லியிருந்தோம்.
மாசம் மாதம்
அது ஆனால் அவருக்கு கொடுத்தது 1000. எங்களுடைய திட்டத்தை தான் அவங்க காப்பி அடிச்சாங்களே தவிர நாங்கள் அவங்களுடைய இதை காப்பி அடிச்சோம். நாங்கள் 1500 ரூபாய் தரோம்னு சொல்லியிருந்தோமே, அதை மக்களிடம் போய் சென்றடையவில்லை. அது ஆனால் அது இவர்கள் கொஞ்சம் அதனால் எந்த திட்டத்தையும் நாங்கள் காப்பி அடிக்கவில்லை. எங்களை வேண்டுமானால் அவர்கள் காப்பி அடித்து திட்டங்களை செயல்படுத்தியிருக்கிறார்களே தவிர நாங்கள் யாரையும்
இந்த ஆட்சியில பத்திரிகையாளருக்கு பாதுகாப்பு இல்ல. உங்களோட தேர்தல் அறிக்கை
பத்திரிகையாளர்கள் எல்லாருக்கும் பாதுகாப்பு கிடையாது.
பாதுகாப்பு இல்ல. அதை பத்தி நீங்க தேர்தல் அறிக்கையில
எல்லாம் கொடுத்துருக்காங்க, சேர்த்துப்போம்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
And Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.